தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தினாங்க இந்த அளவுக்கு வந்து ஜனநாயகத்தினுடைய குரல் நரிச்சு தான் அது ஞாயிற்றுக்கிழமை குறிப்பாக கடை வீதியில் இருக்கக்கூடிய கடைகளை அடைத்து தெரு விளக்குகளை அணைத்து இந்த மாதிரி வந்து திமுக பிஹேவ் பண்றாங்க இது தெரிஞ்ச விஷயம் தான் இந்த யாத்திரையுடைய முதல் நாளிலிருந்து அவங்க வந்து தெருவிளக்கு அணைக்கிறதும் சரி கேஸ் போடுறதும் சரி யாத்திரை இருக்கவங்களை அரசு பண்றதும் சரி இது தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம் பட் என்னை பொறுத்தவரை மனதளவுல வந்து இதெல்லாம் தாண்டி வர ஆரம்பித்து விட்டோம் இதெல்லாம் தாண்டித்தான் தமிழகத்தில் அரசியல் மாற்றம் நடக்கணும் இதெல்லாம் தாண்டித்தான் தமிழகத்தில் வந்து அரசியல் என்பது சுத்தமாக சுத்தப்படுத்தப்பட வேண்டும் என்பது மனதளவில் நாங்கள் ப்ரிப்பேர் ஆகிட்டோம் நட்டாஜி அவர்களை பொறுத்தவரை இன்னைக்கு அவருக்கு ஒரு ஷாக் குறிப்பாக தமிழகத்துல நம்முடைய மாநிலத்துல இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் நடத்த ஆரம்பிக்கிறாங்கன்னா உங்களுடைய ஃப்ரஸ்ட்ரேஷனை காட்டுது எந்த அளவுக்கு அவர்கள் தோல்வி பயம் வந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கண்ணில் தெரியுது அதைத்தான் திரு நட்டா அவர்கள் மேடைகளை குறிப்பிட்டிருந்தார் பொறுத்தவரை விஷயத்துல எங்கேயும் காவல்துறையிட்ட சண்டை போட்டு பண்ணணும் தெரியும் திமுக எவ்வளவு அறிவாளிகள்னா அவங்க நேரம் சண்டை போட மாட்டாங்க காவல்துறை ஏவி விட்டு தான் சண்டை போடுவாங்க திமுக கைவந்த கலை அதனால தேவையில்லாமல் நம்ம காவல்துறையோட உரச வேண்டாம் அப்படிங்கிறது எங்களுடைய நிலைப்பாடு முதல்ல இருந்து ஸோ ரூட்டு கொடுக்க மாட்டாங்க பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க இது பண்ண மாட்டாங்க இது பண்ண மாட்டாங்க எல்லா இடத்துலையும் பொறுத்துக்கிட்டு இங்கே எல்லாம் சொல்கிறாங்களோ கிராமத்துக்குள்ளே எங்கே போகணும் அங்கே போகணும் டைமிங் எல்லாமே பொறுத்துக்கிட்டு தான் வந்தோம் சென்னை பொறுத்தவரை நீங்கள் பார்க்குறீங்க மக்களுடைய எழுச்சிங்கன்னா சென்னை வந்து இன்றைக்கி தயாராக இருக்குது மாற்றத்திற்கு ஏன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய நகரத்தை பாருங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய நகரத்தை பாருங்கள் பெங்களூர் ஹைதராபாத் எல்லா நகரத்தையும் பாருங்கள் எல்லாமே மாற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது ஆனால் நம்முடைய சென்னை மட்டும் கற்களித்து கொண்டிருக்கிறேன் அது கூட இன்றைக்கி மேடையில் பேசும்பொழுது நான் பேசியிருந்தேன் எந்தளவுக்கு குடும்ப அரசியல் சென்னையினுடைய மூன்று எம்பியுமே குடும்ப அரசியலுடைய இலக்கணமா இருக்கிறாங்க ஒரு சாமானிய மனிதர்கள் கிடையாது சாமானிய மக்களுடைய பிரச்சனையை புரிந்தவர்கள் கிடையாது தெரியும் இங்கே மக்கள் ரோடுக்கு வர இங்க ஒரு பெரிய நடக்கும்னு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தெரியும் அதை தடுப்பதற்காக பல முயற்சி எடுத்து யாத்திரை இங்க அனுமதி இல்லை அங்க அனுமதி இல்லைன்னு பட் இதையும் தாண்டுவோம் இதையும் தாண்டி சென்னையிலே ஒரு பெரிய மாற்றம் நடக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு அதற்கான நேரம் இல்லை இல்லங்கனா அதுவும் நட்டாஜியோடைய கமிட்மெண்ட் இவ்வளோ நம்ம தேசிய தலைவர் வந்து ரொம்ப பிஸியாக இருக்காங்க வேறு வேறு பார்லிமெண்ட் இப்போ தான் முடிஞ்சிருக்காங்கன்னா அகில அளவில் நிறைய அவருக்கு வந்து வேலைகள் இருக்குது இருந்தும் அந்த கமிட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க முதல்ல சொல்லியிருந்தாங்க இரநூறாவது தொகுதி எங்கே இருக்கோ நான் கட்டாயம் வருவேன் அப்படின்னு ஸோ அதற்காக இந்த ஒரு மணி நேர நிகழ்வுக்காக டெல்லியிலேருந்து வந்து ஒரு மணி நேரத்தை முடிச்சுட்டு திரும்ப டெல்லி போகிறாங்க வேறு எந்த நிகழ்ச்சியும் கூட அவர் பங்கேற்கலை அதனால் இன்னைக்கு அவருக்கு வேலை பழுவு பழுவு ரொம்ப அதிகம் இருந்தும் அவர் அந்த கொடுத்த வார்த்தைக்காக நம்முடைய இருநூறாவது தொகுதி கட்டாயமா இருப்பன்னு ஒரு மாதத்திற்கு முன்பே சொல்லியிருந்தாங்க அதற்காக வந்திருந்தாங்கன்னா கூட்டணி கட்சி தலைவர்கள் அன்பின் அடிப்படையில் அவர் வரவேற்க வந்திருந்தாங்க மேடையில் அமர்ந்திருந்தார்கள் மற்றபடி பேசுவதற்கு எந்த நேரமும் என்ன நான் உருவாக்க சொல்லி சொல்லியிருக்கேன் நிறைய பேர் வந்திருக்காங்க நிறைய பேர் இங்கிருந்து போயிருக்காங்க அதனால் நாம் வந்து யார் இருக்காங்க இவங்க போயிட்டாங்க அதனால சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையின்னு சொல்றாங்க என்ன இருக்கு இன்னைக்கு நம்முடைய காட்டாங்குளத்தூர்ல எஸ் எஸ்ஆர்எம் எம் பல்கலைக்கழகத்துல நீங்க பாத்து ஒரு பாராளுமன்றத்திற்கும் குழு அமைச்சிருக்கோம் அந்த மொத்த குழுவோட மீட்டிங் கிட்டத்தட்ட நான்காயிரம் பேர்த்தினுடைய ஒருங்கிணைந்த மீட்டிங் வந்து இன்னைக்கு நடந்துச்சு நீங்க நம்முடைய தேசிய தலைவர்கள் அதில் பேசினாங்க ஸோ நம்முடைய குழு தயாராக இருக்குது குழு அமைச்சாச்சு இன்னைக்கு அதோடைய மீட்டிங்கும் சென்னையில் நடந்திருக்கு வேலை ஆரம்பிச்சிட்டாங்க வேலை நடந்து கொண்டு இருக்கிறது இல்ல சென்ட்ரல் சென்னை போகணும் அப்படின்னு சவுத் சென்னை வந்து ஏற்கனவே நட்டாஜி அவங்க வந்துட்டாங்க அமித்ஷா ஜி வந்துட்டாங்க நம்மை பொறுத்தவரை ஒரு பெரிய தலைவரை கூப்பிடும் கூப்பிடும்போது இதுவரைக்கும் போகாத தொகுதிக்கு போகணும் அப்படின்னு திரும்ப திரும்ப நாம அதே தொகுதியில வைக்கக்கூடாதுன்னு சௌச்சனை அமித்ஷாஜி ஒரு முறை வந்திருக்கின்றார்கள் நட்டாஜி அவர்கள் இவங்களாம் கடந்த ஒரு வருடத்துக்குள்ள சௌச்சனையில் மீட்டிங் நடந்திருக்கு ஸோ சென்ட்ரல் சென்னையில் நடக்கல அண்ணா சென்ட்ரல் சென்னையில் நடக்கல அதான் காரணம் மற்றபடி நீங்க சென்னையில் எல்லா எம்எல்ஏக்களும் மோசமா தான் இருக்காங்க பக்கத்துல நீங்க போயிட்டீங்கன்னா எம்எல்ஏ எழிலரசனை பார்த்து மக்கள் கேள்வி கேட்டாங்க ஓட்டு கேட்கிறப்ப வந்தீங்க இன்னைக்கு வெள்ளத்தப்ப கூட காணான்னு எனக்கு சேகர்பாபு அண்ணனுக்கு அதே பிரச்சனை தான் ஆனால் நம்மை பொறுத்தவரை யாரும் இந்த எம்எல்ஏ அந்த எம்எல்ஏ இல்லைங்கன்னா நாம மத்திய சென்னையில் வைக்க வேண்டும் மத்திய சென்னைக்கு வரை எந்த தலைவர்களும் வரல அதனால நீங்க தேசிய தலைவரை மத்திய சென்னை காலத்துல அतिमுகவருக்கு அண்ணா அதாவது நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கணும்னா என்னுடைய தொடர்ந்து நான் யாத்திரை பேசற பேச்சு அதை நீங்க பாத்தீங்கனவே உங்களுக்கு தெரியும் அரசியல் எதை நோக்கி போகுதுன்னு அதுலயே தெளிவா எல்லா மக்களுக்கும் தெரியும்ங்க புரியுங்கண்ணா

அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்ற வேண்டும் என்பதில் தெளிவா இருக்கணும் அதை தாண்டி பாரத பிரதமர் அவர்களை நானூறு எம்பிக்களை தாண்டி ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்கின்ற ஒரு வைராக இருக்கணும் இதெல்லாம் ஒரு அலையன்ஸ்க்கு பேசிக் இன்கிரீடியன்ட் ஆனால் கட்சிகளுடைய பெயரை குறிப்பிட விரும்பவில்லை நம்ம தலைவர்கள் யார் எங்கே பேசணும் யார்கிட்ட பேசணும் அல்லது யார் எங்ககிட்ட பேசிட்டு இருக்காங்க அது எல்லாம் என்ன நடக்கணுமோ நடந்து கொண்டிருக்கிறது இன்னைக்கு கட்சி எங்க அங்க இருபது சதவீத வாக்கு சதவீதத்துல இருக்கிறோம் இன்னும் ஒரு ஒரு மாதத்திற்குள்ள கண்டிப்பா நாங்க இருபத்தஞ்சு இருபத்தேழு சதவீதத்தை தாண்டிடுவோம் நிச்சயமாக மக்களுடைய அன்பு நம்ம பக்கம் இருக்கு ஆரம்பிச்சீங்கன்னாவே கன்வர்ஷன் ஆக ஆரம்பிச்சிரு ஒரு ஒரு சீட்டுமே ஆனால் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் இன்னைக்கு பிப்ரவரி முதல் வாரத்துல பாரதிய ஜனதா கட்சி எங்கே இருக்க வேண்டும் என்று பாடுபட்டு கொண்டிருந்தோமோ எக்ஸாக்ட்லி அங்க இருக்கும் மார்ச் முதல் மார்ச் முதல் வாரத்துல எங்க இருக்க வேண்டுமோ அங்க இருக்கிறோம் ஓட் ஷேர் தான் முக்கியன்னா சீட்டு கன்வர்ஷன் யாராலேயே படிக் பண்ண முடியாதுங்கண்ணா சீட்டு கன்வர்ஷன் ஒரு த்ரீ கார்னர் ஃபோர் கார்னர் ஃபைட்டில் யாருனாலேயும் இந்தியாவில் சீட் கன்வர்ஷன் ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது நீங்கள் இருபது பெர்சென்ட்டை தாண்டிட்டீங்கனாகவே மொமெண்டம் உங்கள் பக்கம் வந்துடும் அதனால் நான் நான் மட் சீட் கன்வர்ஷன் மட்டும்தான் நான் பார்க்குறேங்கண்ணா நான் வந்து குறிப்பாக வந்து ஓட் ஷேர்ன்னு பார்க்கறேன் சீட் கன்வர்ஷனை பத்தி அதிகமாக நான் பேச விரும்பல காரணம் யாராலையும் ப்ரெடிக் பண்ண முடியாதுங்கண்ணா த்ரீ வே ஃபைட்ல எப்படி தமிழகம் முதல் முறையாக ஒரு பெரிய த்ரீ வே ஃபைட்டை இப்ப சந்திச்சுக்கிட்டு இருக்கு இன்னைக்கு எடுக்கக்கூடிய கருத்து கணிப்புகள் கருத்து கணிப்புகள் வந்து த்ரீ வே ஃபைட் தான் எடுக்கிறாங்க டூ வே ஃபைட்டுக்கு எடுக்கலீங்கண்ணா பிஜேபி தனியா எடுக்கிறாங்க வேற கட்சியை தனியா எடுக்கிறாங்க திமுக கூட்டணியை தனியா எடுக்கிறாங்க ஒன்னும் பிரச்சனை இல்லை டோன்ட் வரி டோன்ட் வரி அதனால என்னை பொறுத்தவரை அவங்க அந்த ஓட் ஷேரை வச்சு சீட்டா கன்வெர்ட் பண்ணக்கூடியதை நான் ஏத்துக்கல ஆனா ஓட் ஷேர் பாரதிய ஜனதா கட்சி அதிகமாக கொண்டிருக்கிறது என்று ஒரு ஒரு கருத்து கணிப்பும் சொல்வதை நாங்கள் வரவேற்கின்றோம் அதுதான் கள நிலவரம் அதுதான் உண்மை சார் குடியுரிமை திருத்த சட்டம் வந்து கண்டிப்பா தேர்தல் குழு அமல்படுத்தப்படும் அமித்ஷா சொல்லியிருக்காங்க இதனால வந்து பாத்தீங்கன்னா சிறுபான்மையினரோட ஓட்டு வந்து வரது வந்து பாதிக்கப்படாத சார் கூட்டணி கட்சி என்ன நம்ம ஒரு டெசிஷன் எடுக்கும் பொழுதுங்கன்னா சிறுபான்மை பெரும்பான்மை இவங்க அவங்க அப்படி எல்லாம் மோடிஜி டெசிஷன் எடுக்கிற ஆளே இல்லைங்க நாட்டுக்கு எது நல்லது அது மட்டும்தான் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கம் இந்தியாவில் இருக்கக்கூடிய குடியுரிமையில் இருக்கக்கூடிய எந்த சிறுபான்மையிற்கும் சிஏஏனால பிரச்சனை இல்லை யாருக்கும் இல்லை இது குறிப்பாக இந்தியாவிற்கு வெளியே நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் பங்களாதேஷ் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் அங்கிருந்து வரக்கூடியவங்க ஒரு குறிப்பிட்ட யாரெல்லாம் யாரெல்லாம் மைனாரிட்டி அந்தந்த நாட்டில் அவங்களுக்கு நம்ம குடியுரிமை கொடுக்க போறோம் குடியுரிமை யாருக்கும் எடுக்க போவதில்லை புதிதாக குடியுரிமை கொடுக்க போறோம் சிஏ நோக்கம் என்னங்கன்னா யாருகிட்டயும் ஒரு சிங்கிள் பர்சன்ட் சிட்டிசன்ஷிப் எடுக்கிறது இல்ல எடுக்கவும் முடியாது அரசுக்கே அந்த அதிகாரம் இல்லை இப்ப எங்கிட்டயும் உங்ககிட்ட இருந்து குடிமுறைவை எடுக்கணும்னு அரசு நினைச்சா அரசால முடியாதுங்க அரசியலமைப்பு சட்டத்தின்படி யாராலும் இன்னொருத்தருடைய குடியுரிமை எடுக்க முடியாது அதற்கு சில கண்டிஷன் போட்டிருக்காங்க நேச்சுரலை சிட்டிசனாக இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் ரெண்டு கண்ட்ரில குடியுரிமை வச்சிருந்தா அவனு கேன்சல் ஆயிரும் இது குடியுரிமை கொடுப்பதற்கான ஒரு சட்டமோ தவிர குடியுரிமை எடுப்பதற்கான சட்டம் இல்லை சரி பாப்பண